தமிழ் சினிமாவில் பல பிரபலங்கள் ஒரு சில திரைப்படங்களில் நடித்துவிட்டு பின்னர் காணாமல் போய்விடுகிறார்கள். இருப்பினும் தன்னுடைய நடிப்பின் மூலமாக மக்கள் மத்தியில் தற்பொழுது வரை ஒரு இடத்தை பிடித்து வைத்திருப்பார்கள். அந்த நடிகரை நம்மால் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. அப்படி ஒரு நடிகர் தான் கோபிசந்த். இயக்குனர் மோகன்ராஜ் இயக்கத்தில் அவரின் தம்பி jayam ravi நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் ஜெயம். இந்த படத்தில் ரவி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானார். ஜெயம் படத்தின் வெற்றிக்கு பிறகு தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகராக வலம் வந்தார். அதே திரைப்படத்தின் மூலமாகத்தான் சதாவும் சினிமாவிற்கு அறிமுகமானார். ஜெயம் ரவிக்கு இணையாக அந்த படத்தின் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தவர் நடிகர் கோபிசந்த். மிரட்டல் வில்லனாக நடித்த இவரை இன்றளவும் யாராலும் மறக்க முடியாது. இந்த படத்தின் வெற்றிக்கு இவரின் நடிப்பும் ஒரு காரணம் என்றே கூறலாம். ஜெயம் படத்திற்கு பிறகு இவர் என்ன ஆனார் என்பதை நமக்கு தெரியவில்லை. தமிழில் எந்த திரைப்படத்திலும் நடிக்காமல் இருந்து வந்த இவர் தெலுங்கு மற்றும் கன்னட மொழி படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார். தெலுங்கில் பல படங்களில் வில்லனாக நடித்து வந்த இவர் பின்னர் ஹீரோவாகவும் நடித்து வந்தார். பல ஆக்ஷன் திரைப்படங்களில் நடித்து ஹிட் பட நடிகராக வலம் வரும் இவர் தொடர்ந்து தெலுங்கு சினிமாவில் கலக்கி வருகின்றார். இவரின் தற்போதைய புகைப்படம் இணையத்தில் வெளியாகி வைரலாக வருகின்றது. இதனை பார்த்த ரசிகர்கள் பலரும் அவரா இவர் என்று கூறி வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.